சிவ மாதேஷ் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காருங்க. அவர் என்ன கேட்டிருக்காரு? வணக்கம் ஐயா, செப்டிக் டேங்க் தென்கிழக்கில் அல்லது தென்மேற்கில் இருந்தால் அதனால் என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறார். அதாவது இது நம்ம பல தடவை சொல்லிட்டோம், தென்கிழக்கில் வந்து அக்னி மூலையில் வந்து செப்டிக் டேங்க் வரக்கூடாது. அக்னி மூலை அப்படின்னாவே நீங்க என்ன நினைக்கணும் அப்படின்னா, அக்னின்னா தீ. ஸோ அங்கே வந்து கழிவு நீர் சேர்த்து வைக்கிறது கண்டிப்பாக கூடாது. இதனால என்ன பாதிப்பு ஏற்படும் நிறைய விளக்கியிருக்கோம். இதுல முக்கியமாக இன்னும் சில பாதிப்புகளும் ஏற்படும். சமீபத்தில் பார்த்த நிறைய வீடுகளில் இரண்டாவது மகனுக்கு விபத்து மற்றும் கொடிய வியாதிகள் ஏற்படுகிற வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த செப்டிக் டேங்க் வந்து தென்கிழக்கில் இருக்கிற வீடுகளில் ஏற்படுங்க. சில தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் இருக்கிற சில வீடுகளில் தீ விபத்துக்கள் கூட ஏற்பட்டிருக்குதுங்க. அதனால எக்காரணத்தை கொண்டுட்டும் வந்து தென்கிழக்குல வந்து நீங்க செப்டிக் டேங்க் வரக்கூடாது. செப்டிக் டேங்க்ன்றது கழிவு நீர். இந்த கழிவு நீர் வீட்டுக்கு வெளியே தான் இருக்கணும், வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. அதுலேயும் முக்கியமாக தெற்கு பார்த்த வீட்டிலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்ஜினியர்ஸ் அது ரொம்ப ஈஸியாக இருக்குது, ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, கிளீனிங்கெல்லாம் வசதி முன்னாடி போர்ட்டிக்கோ இருக்கும், அதனால் அங்கே போடலான்றதுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. பட் சாஸ்திரப்படி அங்கே போடப்பட்ட வீட்டில் நிறைய பிரச்சனைகளையும் சந்திக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் அதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது இவர் துணை கோயில் என்ன கேட்டிருக்காருன்னா, தென்மேற்கில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. தென்மேற்கில் இருந்ததுன்னா தென்மேற்கில் செப்டிக் டேங்க், அதாவது குபேர மூலை என்று சொல்லப்படுகிற இடத்தில் செப்டிக் டேங்க் இருந்ததுனாக்கா ஆண் சந்ததிக்கு கொடிய வியாதிகள் ஏற்படுங்க. அந்த வியாதிகள் ஹெல்த் இஷ்யூஸு, பெரிய பெரிய வியாதிகள், அதாவது மருந்து தீர்க்க முடியாத வியாதிகள், கொடிய வியாதிகள்னா அது மருந்தே இல்லை அப்படிங்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வியாதிகள் வந்ததுன்னா இறப்பு நோக்கி அவர்கள் பயணப்பட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி வியாதிகள்லாம் வந்து தென்மேற்கில் குபேர மூலையில் செப்டிக் டேங்க் இருக்கும்போது ஏற்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லைங்க, விபத்து ஏற்படுங்க. அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி விபத்து ஏற்படுகிற வீடுகள் நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா அவங்களுடைய தென்மேற்கு பகுதியில் வந்து பிரச்சனை இருக்கிற வீடுகளில் தான் இந்த விபத்துக்கள் ஏற்படுது. ஆக்சிடென்ட்ஸ், அதிகமான ஆக்சிடென்ட்ஸ் ஏற்படுறது வீடுகள் எல்லாம் தென்மேற்கு பகுதியில் செப்டிக் டேங்க் இருக்கிறதோ தென்மேற்கு பகுதி பாதிக்கப்பட்ட இடத்துல தான் வீடுகள் வசிப்பவர்களுக்கு ஏற்படுதுங்க. அது மட்டும் இல்லை, அந்த குடும்ப தலைவருக்கு வந்து திடீர் பொருளாதார சரிவுகள், பொருளாதாரம் பயங்கரமாக ஃப்ளோ வந்துட்டு இருக்கும், பணம் வந்துட்டு இருக்கும், போயிட்டு இருக்கும், வந்துட்டு இருக்கும், போயிட்டு இருக்கும். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா கடும் நெருக்கடி, நிதி நெருக்கடியும் பொருளாதார சரிவுகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த மாதிரி வீடுகளில் வசிப்பவர்களுக்கு இருக்குங்க. இன்னும் முக்கியம் என்னன்னா, தென்மேற்கில் செப்டிக் டேங்க் இருக்கிற வீடுகளில் திடீர் மரணங்கள் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கண்டிப்பாக தென்மேற்கு பகுதியில் செப்டிக் டேங்க் வரவே கூடாது. அப்போ செப்டிக் டேங்க் எங்கே வரணும்? வாயுமூலை என்று சொல்லப்படுகிற நார்த் வெஸ்ட் கார்னர் தாங்க இதுக்கு கரெக்டான இடம் செப்டிக் டேங்க்குக்கு. ஆனால் நம்ம வீட்டில் அந்த இடத்துல இடம் இல்லை, இல்லை அங்கே வைக்க முடியாத சூழ்நிலை இருந்ததுன்னா கிழக்கு பகுதி நடு மத்தியில் நீங்கள் செப்டிக் டேங்க் அமைத்துக்கலாம். மற்ற இடத்துல அமைக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சிவமதேஷா, நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன். இன்னும் நிறைய கேள்விகள் வந்து கொண்டிருக்கின்றன. விரைவில் ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் இருக்கிறேன். மீண்டும் மற்றொரு வீடியோவில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.